நடைபெற்றுக் தலைவதியை யார் நிர்ணயிக்கின்ற தேர்தலாக நாடாளுமன்ற தேர்தல் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்த மான்மிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தான் மூன்றாம் முறையாக பிரதமராக வர வேண்டும் என்ற இந்தியா முழுக்க இருக்கின்ற பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் அவை உறுதியாக மூன்றாம் முறையாக மாண்மிகு பாரத பிரதமர் தான் இந்திய திருநாட்டினுடைய பிரதமராக வருவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது உறுதியாக நான் வெற்றி பெறுவேன் சார் இப்போ நீங்க இப்போ ஜன்னாய முறை வாக்கு செலுத்திட்டீங்க இப்போ நீங்க ராமநாதபுரத்தை போயிட்டு அங்க வாக்குப்பதிவு பாக்க போறீங்களா ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு போறேன் ஆறு சட்டமன்றத்திலையும் பார்த்து விட்டு வருவேன் முதன் முதலாக இந்த மக்களவை தொகுதி தேர்தல் களம் காண்டது எப்படி சார் இந்தியா முழுமைக்கும் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக இருக்கக்கூடிய அலை மக்களுடைய இதே ஒருமான நல்ல அறிவி தந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லை உங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் உள்ளாட்சியை பார்த்துருக்கீங்க சட்டமன்றம் பார்த்துருக்கீங்க இந்த மக்களவை தொகுதி தேர்தலில் போட்டிடுறதை எப்படி பார்க்குறீங்க நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட முடிவெடுத்தது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தினுடைய உரிமைகளை வீட்டெடுக்கின்ற குழு எடுத்த முடிவு அதன்படி நான் போட்டி என்று தெரிவித்துக் சார் இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக பார்த்தீங்கன்னா உங்ககிட்டையும் டிடிவி தினகிட்டையும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார் உறுதியாக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் உறுதியாக எங்கள் பக்கம்தான் வந்து சேரும் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் அவர் எங்கே இருக்கிறார் தெரியவில்லை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு

வெளியான கருத்து அதிக கருத்துக்கணிப்பு அத்தனையும் பொய்யாக்கும் தேர்தலாக இந்த தேர்தலில் இருக்கிறது உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் உறுதியாக மாபெரும் எட்டி இந்தியா முழுமைக்கே பெறும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்கிறீங்களா சார் அனைத்து இந்திய அன்னாதார முன்னேற்றங்களை பொறுத்தவரையில் இதே டாக்டர் புரட்சி தேய்ய அம்மா அவருடைய ஆட்சி மீண்டும் நிலைநிறுத்துவதை தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க